வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம வந்து ஸ்கூல் வண்டியோட ஆன்பர் எப்படி கலத்துறதுங்கிறது அந்த வீடியோவில் பார்ப்போம். இதுக்கு நம்மளுக்கு வந்து தேவை வந்து 12 13 12 13 13 நம்பருக்கு தான் பிடிக்கும். ஸ்பேனர் 12 13 ஸ்பேனர் வேணும். இது இந்த நட்டை வந்து கம்ப்ளீட் நீங்கள் அப்படியே கம்ப்ளீட்டாக கலத்தி வெளியே எடுத்தாலும் ஆன்பார் வராது. நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். உங்களுக்கு இந்த நட்டு மேலே வந்திருக்க கேப்பு தெரியுதா? எவ்வளோ கேப்பு? ஒரு அஞ்சு பண்ணால் ஒரு 4-5 மரம் தான் கலர் லூஸ் பண்ணியிருப்பேன், தெரியுதுலா? இது வந்து இதான் அளவு. இதை கலத்துறதுக்கு இவ்வளோ கலத்தினாலே போதும். இப்போ நான் உங்களுக்கு ஃபுல்லாக கலத்தி ஒரு சாம்பிளுக்கு ஒரு ஃபுல்லாக கலத்தி காமிக்கிறேன். இந்த நட்டை ஃபுல்லாகவே கலத்தி எடுத்தாலுமே ஆண்பாரு ஒரு பிட்டு கூட அசையாது. உள்ளே வந்து இந்த இதுக்கு உள்ள நட்டு வந்து உள்ளே வந்து இந்த ஆண்பாருக்குள்ளே வந்து லாக் ஆகி நிற்கும். அதனால் இந்த நட்டு கலந்து வந்தாலுமே ஒரு சில ஆண்பாரில் வந்து லாக் ஆகி நிற்காது, ஃப்ரீயாக இருக்கும். நட்டை லூஸ் பண்ண உடனே கலந்துடும். ஒரு சில ஆண்பாரில் நல்லா டைட்டாக நிற்கும். அந்த ஆண்பார் தான் கலத்துறதே கஷ்டமாக இருக்கும். அதுக்கு நீங்கள் வந்து இந்த நட்டை வந்து ஆண்பாரில் வந்து என்றைக்குமே நட்டை கலத்தி இப்படி வெளியே எடுக்கக்கூடாது. எந்த வண்டியிலுமே ஆண்பாரில் சைக்கிளில் நட்டை கலத்தி வெளியே எடுக்காதுங்க. 2 மரம் ஒரு 4 மரம், இந்த நம்ம முதல்ல சொன்னேன்ல, ஒரு 4 மரம் 5 மரம் போதும். அவ்வளோ. இந்த சைஸில் லூஸ் பண்ணி இப்போ நம்ம லூஸ் பண்ணி வச்சுருக்கோம். இவ்வளோ கேப் இருக்குது பார்த்தீங்களா? இதை வந்து மேலே நம்ம அந்த இதை வச்சு இதில் வச்சு தட்டணும். தட்டுனா இந்த இப்படி இந்த சேக்கு வரணும். சேக்கு வந்துச்சுன்னா உள்ளே அந்த லாக் ஆகிருக்க நட்டு விட்டுட்டுன்னு அர்த்தம். அதுக்கு பிறகு நம்ம இந்த ரா போல்ட்டு முன்னாடி பிரேக்குக்கும் ரா போல்ட்டு, பேக் பிரேக்கும் ரா போல்ட்டு, இந்த ரெண்டு ரா போல்ட்டையும் நம்ம லூஸ் பண்ணி விட்டு அன்பரை உருவிடலாம். வாங்க பார்ப்போம். இதுக்கு 10ஆம் நம்பர் ஸ்பேனர் பிடிக்கும். இந்த 10ஆம் நம்பர் ஸ்பேனர் தான் இந்த ரா போல்ட்டுக்கு பிடிக்கும். நம்ம ரெண்டு ரா போல்ட்டையுமே லூஸ் பண்ணிக்கணும். இதையும் கலத்தி கலத்தி கையில் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் லூஸ் பண்ணால் போதும். லூஸ் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காகவே அன்பர் இதாயிரும், லூஸ் ஆயிரும். சும்மா அப்படியே உருவிடலாம். இப்போ வந்து இது வந்து உங்களுக்கு புது வண்டினாலும் ரொம்ப ஃப்ரீயாக வந்துட்டு, இப்போ கொஞ்ச நாள் ஓடின வண்டி பழைய வண்டி அப்படிங்கன்னா என்ன செய்யும், இதில் வந்து இந்த இடம் டைட்டாகவே இருக்கும். கொஞ்சம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி அப்படி அட்ஜஸ்ட் பண்ணி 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 பண்ணியே தான் கழட்ட வேண்டியிருக்கும். இப்போ ஆன்பார் வந்து உள்ளே லாக்காகி நிற்கிற நட்டு இதுதான்.
இந்த நட்டு தான் நம்ம இங்கே இந்த நட்டு ஆன்பார், இந்த ஆன்பாரை டைட் பண்ண டைட் பண்ண இந்த நட்டு தான் அப்படி உள்ளே ஏறி அப்படி லாக் இந்த உள்ளுக்கு அந்த பைப்பில் போய் லாக் ஆகி நிற்கும். இவ்வளோ தான் ஆன்பார் கலத்துற இது. இது பழைய பெரிய வண்டியில் பழைய மாடல்லலாம் ஆன்பார் இது வந்து இந்த மாடலில் கிராஸாக கட் பண்ண மாதிரி இந்த மாடலில் இருக்கும். பழைய வண்டியில் வந்து இப்படி இருக்கும், இப்படி மட்டமாக இருக்கும். பழைய மாடலில் ரெண்டு பக்கமும் ஒரு காடி மட்டும் எடுத்து விட்ருக்கோம் இந்த ஆன்பார் பைப்பில். அது நட்டு ரவுண்டாக இருக்கும். ஆன்பாரை மறுபடியும் நம்ம மாட்ட போகிறோம். மாட்டச்செல்லாம் வந்து இந்த நட்டு வந்து ஃப்ரீயாக அப்படி கிடக்கணும். இந்த காடி கொஞ்சம் இந்த காடி தர்ற மாதிரி லேசாக அப்படி மேலே இழுத்தா இந்த காடி தர்ற மாதிரி இருக்கணும் பார்த்துடுங்க. ஆன்பார் மாட்டச்சில் மொதல் வந்து இந்த பிரேக் கம்பி வந்து ராப்போல்ட்டில் கரெக்டாக போகணும். அதான் இது கொஞ்சம் பெரிய வேலை. இதில் வந்து முன்னாடி பிரேக்கு இந்த பைப்புக்குள்ளே இந்த ஃப்ரண்ட் பிரேக் கம்பி போகணும். பேக் இது பேக் வீல் பிரேக்கு கம்பி இதுக்கு உள்ளே போகலன்னா மறுபடியும் ஒரு கொஞ்சோண்டு லேசாக மேலே தூக்கிவிடுங்க. இந்த உள்ள ஓடத்துல இந்த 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 ராப்போல்ட்டில் ஹோல்ஸ் இருக்குல்ல, இந்த ஹோல்ஸ் வந்து இந்த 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 பைப்புக்குள்ள ஹோல்ஸுக்கு நேரே இருக்கணும். இருந்தால் தான் இங்கே அப்புறம் ஆன்பார் இந்த கிளிப் இந்த பிரேக் லிவரை லேசாக அமுக்கிட்டு விட்டுக்கணுங்கன்னா இப்போ நக்கா போயிடும். ஆனால் இது போடுறது தான் கொஞ்சம் பொறுமையாக போடணும், அவ்வளோதான். இது நம்மளுக்கு ஆன்பார் எந்த அளவுக்கு இது தேவையோ அந்த அளவுக்கு வச்சு இந்த நட்டை ஃபஸ்ட்டில் நான் இந்த நட்டை டைட் பண்ணதில் கொஞ்சம் லேசாக இந்த நட்டை பிடிச்சி மேலே இழுக்கணும். இழுத்து அப்படி நீங்கள் டைட் பண்ணிங்கன்னா இந்த நட்டு கொஞ்சம் சீக்கிரம் லாக் ஆகும். இல்லைன்னா உள்ளே சுற்றிக்கிட்டே இருந்துச்சுன்னா அப்புறம் கிராஸாக போய் நின்றுக்கிட்டுனா எவ்வளோ டைட் பண்ணாலும் ஆன்பார் திரும்பிடும். ஆன்பார் டைட் பண்ணுறதுக்கு முன்னால் ஆன்பார் நம்மளுக்கு நேராக இருக்கான்னு மட்டும் வண்டி ஃப்ரண்ட்லேயோ ஃப்ரண்டில் நின்றுட்டு நீங்கள் ஆன்பார் ரெண்டு கையும் இந்த ரெண்டு கைப்படியும் கரெக்டாக சீட்டு வண்டிக்கு நீங்கள் பிடிச்சி பார்த்தாலே கரெக்டாக தெரியும். முன்னாடி வந்து வண்டி முன்னாடி வந்து நின்னாலே உங்களுக்கு ஆன்பார் கரெக்டாக இருக்கா சரிஞ்சிருக்காங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியும். அதை நேராக வச்சு டைட் பண்ணிக்க வேண்டியது. டைட் பண்ண சொல்ல ஃபஸ்ட்டில் மேலே இது வந்து நல்லா டைட் பண்ணிடுங்க.
ஓரளவு எவ்வளோ உங்களால் ஒரு நார்மலாக எவ்வளோ டைட் பண்ண முடியுமோ அவ்வளோ பண்ணிடுங்க. ஏன்னா இது வந்து நம்ம எப்பவும் கலத்துற பொருள் கிடையாது. அதனால் இதை வந்து நம்ம நல்லா டைட் பண்ணிடுங்க. டைட் பண்ணிட்டு மறுபடியும் ஆன்பார் கலத்தினாலும் உங்களுக்கு பிரேக்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண தான் செய்யணும். அப்போ வந்து கீழே பண்ண வேண்டியதில்லை, கீழே சுற்றி விட்டுக்கிடுங்க. எப்பவும் ஆன்பார் மாட்டினாலுமே பிரேக் டைட் பண்ணதில் மட்டும் வீலை சுற்றி விட்டுட்டு இந்த கிளிப்பை எப்படி அமுக்குனீங்கன்னா இது மேலே போகும். இப்போ லேசாக டைட் பண்ணிட்டு பிரேக் பிடிச்சி பார்த்துடுங்க. இது இப்படி திரும்பி இருக்கிறதுல வீல் சுற்றணும். இது வந்து நம்ம இந்த ஸ்பேனரை வச்சு ஃபுல்லாக நல்லா டைட் பண்ண முடியாது, நலிக்கிறோம். அதனால் நான் வந்து இந்த ஸ்பேனர் யூஸ் பண்ணுறேன். ஏன்னா இது நம்ம இதையும் நம்ம அடிக்கடி கலத்தி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறது கிடையாது, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிட்டு கீழே தான் பண்ண போகிறோம். அதனால் இந்த நட்டையும் நான் ஃபுல்லாக டைட் பண்ணிடுவேன். அடுத்தாப்புல முன்னாடி பிரேக், முன்னாடி பிரேக்கும் அதே மாதிரி தான். இந்த காவடி லேசாக மேலே தூக்கி பிடிச்சிட்டு இதை வந்து நம்ம நீங்கள் நல்லா ஒட்டாக கூட வச்சு இது பண்ணலாம். ஏன்னா இது வண்டி ஆன்பார் திருப்பினாலும் வாங்கினாலும் எந்த இது எந்த இப்போ ஆன்பார் பிடிக்காது, வீலில் பிடிக்காது. வீல் கோட்டம் கிடந்தால் மட்டும்தான் பிரேக் பிடிக்கும். இது பிரேக்கு உரசும். வீல் கோட்டம் இல்லாமல் நல்லா இருந்துச்சுன்னா இதை வந்து நம்ம நீங்கள் எவ்வளோ வேணாலும் கரெக்டாக டைட் வைக்கலாம். இது ரொம்ப ஒட்டினாப்பு இருக்குது, இது கூட லேசாக உரசும். இவ்வளோ கூட வைக்கக்கூடாது, லேசாக குறைச்சிக்கிட்டோம் நம்ம. கேப் தெரியுதா? இவ்வளோ கேப்பு வச்சு நம்ம டைட் பண்ணணும். முன்னாடி பிரேக்கு ரொம்ப ஓவராகவும் டைட்டு வைக்க வேண்டாம், ஏன்னா ஆன்பார் லூஸ் ஆகும். தெரியுதா? தெரியுதா? பிரேக் வீல் ஃப்ரீயாக சுற்றுது ஒரு சில. இதை நீங்கள் ஓவர் நல்லா ஃபுல்லாக டைட் பண்ணி வச்சிங்கன்னா, முன்னாடி பிரேக்கை ஃபுல்லாக டைட் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் பிரேக்கு அடிக்க சொல்ல இந்த இடம் வந்து கொஞ்சம் இதாகும், சேக் ஆகும். அப்போ நாளாக நாளாக என்ன செய்யும், இந்த போருக்கு இந்த இடம் லூஸ் ஆயிரும். நாளாக இப்போ நார்மலாக ஓடி லூஸ் ஆகுறது வேறு, இந்த பிரேக் அடிக்கிறதுல கொஞ்சம் லேசாக சேக்குருந்துன்னு வைங்களேன், நீங்கள் பிரேக் அடிக்க அடிக்க அதிகமாக சேக் ஆகும். இந்த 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 பைப்பு உள்ளுக்க ஸ்டெம் பைப்பு வரும், அந்த பைப்பில் மர பக்கத்துலேயே காடி விழும். காடி விழுந்துச்சுன்னா மறுபடியும் போருக்கு மாற்றணும். அதனால் இது அதிகமாக யூஸ் பண்ணாமல் ஒரு எமர்ஜென்சி யூஸ் பண்ணி இருந்தால் நைஸாக யூஸ் பண்ணணும் ஃப்ரண்ட் பிரேக் மட்டும். ஆனால் இதே போருக்கும் அப்பப்போ இந்த நட்டை டைட் பண்ணி லேசாக சேக்கு வந்து தான் லேசாக டைட் பண்ணி ஓட்டிங்கன்னா வண்டி ஓட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். சரி நண்பர்களே, நம்ம ஆன்பார் கலத்தி மாட்டுறது அப்படின்ட்டு இந்த வீடியோவில் பார்த்தோம். அடுத்த வீடியோ போடுறேன்.